வணக்கம். library யை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தொடர்பாக என்கிட்ட பல மாணவர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிய வண்ணம் இருக்கிறார்கள். ஒரு library யுடைய மகத்துவம் என்ன, எதற்காக library அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம library யை சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியும். ஒவ்வொரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்லையும் அற்புதமான library இருக்குது. ஆனால் பல நேரங்களில் அந்த library காலேஜ் ஆரம்பிக்கும் போது அதை ஓப்பன் பண்ணுறாங்க, காலேஜ் க்ளோஸ் பண்ணும்போது மூடிடுறாங்க. அதனால் அந்த மாணவர்கள் அந்த library க்கு வர முடியறதே இல்லை. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா எப்பயாவது ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தா, ஒரு டேர்ம் பேப்பர் கொடுத்தா, ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தா அந்த library க்கு போகிறாங்க. அதுவும் இப்போ எல்லா இன்ஃபர்மேஷனையுமே நீங்கள் இன்டர்நெட்டில் எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்த பிறகு பல பேர் தன்னுடைய அசைன்மெண்ட்ஸை கட் அண்ட் பேஸ்ட் பண்ணிடுறாங்க. இதனால இதை கண்டுபிடிக்கிறதுக்கு, பிளாஜரிசம் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கூட ஸ்பெசிஃபிக்கான சாஃப்ட்வேர் வந்துருச்சு. இந்த மாதிரி சூழல்ல ஒரு இன்டர்நெட்ல படிக்கிறதும் ஒரு library யில் படிக்கிறதும் ஒன்றா அப்படிங்கிறது முதல் கேள்வி. ரெண்டாவது, ஒரு library யை நாம் ஏன் பயன்படுத்த வேண்டும்? மூன்றாவது, அந்த library யை பயன்படுத்துவது எப்படி? இந்த மூன்று கேள்விகளையும் நாம் சரியாக சிந்தித்தால் அதற்கான விடையை காண முடியும். ஒரு library ங்கிறது என்னன்னா ஒரு hub for information, education and research. ஒரு library யை யூஸ் பண்ணாமல் நீங்கள் ஒரு ரிசர்ச் ஆர்டிக்கலை எழுதவே முடியாது. நீங்கள் எத்தனை ரெஃபரன்சஸை நீங்கள் இன்டர்நெட்டில் பார்த்தாலும் ஒரு library யை யூஸ் பண்ணும்போது தான் அது முழுமை பெறுகிறது. library யில் அப்படி என்ன இருக்குது? வெறும் புத்தகங்கள் இருக்கிறது மட்டும் இல்லை. இப்போ நம்ம வீட்டில் கூட நிறைய புத்தகங்கள் வச்சுருக்கோம். அதனால அது library ஆயிட முடியுமா? ஒரு பப்ளிக் library ஆயிட முடியுமா? ஆக முடியாது. ஏன்னா ஒரு library யில் வெறும் புத்தகங்கள் மட்டும் இல்லை, அங்கே ஜேர்னல்ஸ் இருக்குது, அங்கே மேகசின்ஸ் இருக்குது, அங்கே வந்து ரிசர்ச் ஜேர்னல்ஸ் இருக்குது. இது தவிர பார்த்தீங்கன்னா இ ஜேர்னல்ஸ் இருக்குது, இ மேகசின்ஸ் இருக்குது, நிறைய ரெஃபரன்ஸ் புக்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு காலேஜ் library நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே போனீங்கன்னா இது வரைக்கும் எவ்வளவு தீசிஸ் சப்மிட் பண்ணியிருக்காங்களோ அந்த தீசிஸினுடைய ஒரு காப்பி இருக்கும். பொதுவாக தீசிஸ்லாம் சப்மிட் பண்ணும்போது அது பர்டிகுலர்லி பிஹெச்டிக்கெலாம் 5 காப்பி அவங்க சப்மிட் பண்ண சொல்லுவாங்க. அதில் ஒரு காப்பியை கொண்டு போய் library யில் வைப்பாங்க. அந்த சப்ஜெக்ட் சம்மந்தமாக ஒரு வைவா ஓசி நடக்கும். அந்த வைவா ஓசியினுடைய நோக்கமே அவரே எழுதினாரா வேற யாராவது எழுதி கொடுத்தாங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அப்போ அந்த தீசிஸ் காப்பியை கொண்டு போய் அந்த library யில் வச்சுருவாங்க. அந்த வைவா ஓசிக்கு வரவங்க மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அதை படிச்சுட்டு வந்து அந்த வைவா ஓசியில் கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க. இவங்க தயாரிச்சிருக்காங்களா, இவங்களே படித்தாங்களா இல்லையாங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக. இந்த மாதிரியான விஷயங்கள். இது தவிர பலவிதமான என்சைக்ளோபீடியா, இத்தனை விஷயங்களும் இருக்கிறது தான் ஒரு library. library யில் என்னன்னாக்கா நீங்கள் ஒரு மெம்பராக இருந்தீங்கன்னா ஒரு 2 கார்டோ 4 கார்டோ இருந்துச்சுன்னா அந்த 4 புத்தகத்தை ஒரு டைம் எடுத்துகிட்டு வரலாம், அதை படிக்கலாம். இது ஒரு அட்வான்டேஜ். ரெண்டாவது, சிலதெல்லாம் வந்து அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க, அது ரெஃபரன்ஸ் மெட்டீரியல்ஸ்னு இருக்கும். நாமளே அங்கே போய் உட்காந்து அந்த ரெஃபரன்ஸ் மெட்டீரியல்ஸை எடுத்து படிக்கலாம், நோட்ஸ் எடுக்கலாம், இதுக்கு அது பயன்படும். இது தவிர என்னன்னா பல லைப்ரரிஸில் ஒரு இன்ட்ராக்ஷன் வைக்கிறாங்க. எந்த மாதிரி இன்ட்ராக்ஷன்னா, ஒரு சப்ஜெக்டில் வாரத்துக்கு ஒருத்தரை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. அப்போ அது சம்பந்தமாக தெரிஞ்சிக்க விரும்புகிறவங்களாம் அந்த லைப்ரரியில் வந்து அந்த ஆடிட்டோரியத்தில் உட்காந்து அந்த லெக்சரை கேட்டு பயனடைகிறாங்க. இப்போ லைப்ரரியெலாம் ரொம்ப மாறி போச்சு. உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா செமினார் ரூம்ஸ் இருக்குது, ஆடிட்டோரியம்ஸ் இருக்குது, சில்ட்ரனுக்கான செக்ஷன் தனியாக இருக்குது, ரெஃபரன்ஸுக்கான செக்ஷன் தனியாக இருக்குது, இ மேகசின்ஸ்க்கான செக்ஷன்ஸ் தனியாக இருக்குது, வெர்னாக்குலர் லாங்குவேஜுக்கான செக்ஷன் தனியாக இருக்குது. இப்படி இன்றைக்கி லைப்ரரிஸ்லாம் மகத்தான படிப்பகங்களாக உருவாகி கொண்டு வருகிறது. இப்போ இந்த லைப்ரரியில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, முதல்ல வந்து அங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். நான் நிறைய லைப்ரரியில் பார்த்துருக்கேன். காலையில் சாப்பாடை கட்டிக்கிட்டு மாணவர்கள் வருவாங்க. அங்கே உட்காந்து மற்ற மாணவர்கள் படிக்கிறத பார்த்தோன்னே இவங்களும் அறியாமல் படிக்கணுங்கிற எண்ணம் வரும். The entire atmosphere is surcharged with scholarship. எப்பவுமே நமக்கு என்ன தோணும்னா, நம்மளை பக்கத்தில் இருக்கிறவங்களும் படித்தாங்கன்னா நம்மளுக்கும் படிக்கணுங்கிற எண்ணம் ஏற்படும். அப்போ எல்லாரும் படிக்கும்போது சைலண்ட்டாக இருக்கும்போது இவங்களும் படிக்கிறாங்க. அதனால அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நல்ல டேபிள், நல்ல சேர், ஒரு அமைதியான சூழல், எப்போவுமே எலக்ட்ரிசிட்டி இருக்கும், படிக்கிறதுக்கான ஒரு வாத்தாவரணம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழலில் அவங்க படிப்பது மிகவும் எளிது. So first infrastructure. ரெண்டாவது, எந்த புக்கு வேணும்னாலும் அதை நமக்கு எடுத்து கொடுக்கறதுக்கும், எந்த ஜேர்னல் வேணும்னாலும் அதுக்கு நம்மளை கைட் பண்ணுறதுக்கும் ஒரு அற்புதமான library அங்கே இருக்கிறார். வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா லைப்ரரிங்கிறது ஒரு ஹையர் ஸ்டேட்டஸ். அவங்ககிட்ட போய் நீங்கள் ஒரு புத்தகத்தை கேட்டுட்டீங்கன்னா அதை தேடி கண்டுபிடிச்சி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் அவங்க ஓயவே மாட்டாங்க. அந்த அசிஸ்டன்ஸ் நமக்கு மிகவும் முக்கியம். நிறைய புத்தகங்கள் இருக்குது, எந்த புத்தகம் எங்கே இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுவும் லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருக்கிற ஒரு இடத்துல போய் நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா லண்டனில் இருக்கக்கூடிய library ஒன்று இருக்குது. லண்டன் library வந்து 17 கோடி புத்தகங்கள் இருக்குது. 17 கோடி புத்தகங்களை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதே மாதிரி காங்கிரஸ் library இன் வாஷிங்டன், அதில் 17 கோடி புத்தகங்கள் இருக்கு. நியூயார்க் லைப்ரரியில் வந்து 5 கோடி புத்தகங்கள் இருக்கு. மகத்தான லைப்ரரிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேட்டிக்கன் library ஒன்று, அதே மாதிரி National Library of China, Singapore National Library. நான் போயிருக்கேன், பல அடுக்கு மாடி, அவ்வளவு புத்தகங்கள் இருக்கு, கொள்ளையா புத்தகங்கள் இருக்கு. நீங்க எந்த சப்ஜெக்ட்ல வேணும்னா எடுத்து படிக்கலாம். அந்த தகுதியோடு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த நூலகம் நம்ம அண்ணா சென்டினரி library. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா சென்டினரி லைப்ரரிக்கு போனீங்கன்னா காலையில இந்த ஸ்டூடெண்ட்ஸ் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்றவங்க ஒரு சாப்பாடை கட்டிட்டு வந்து உட்காந்துக்கிறாங்க. அது மூடுற வரைக்கும் அவங்க அதை ரெஃபர் பண்ணி எல்லாத்தையும் படித்து நோட்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல அமைதியாக எல்லாம் படிச்சுட்டு சாயந்தரமாக வெளியே போகிறாங்க. அதனால் அதுக்கு உதவுறது என்ன, இவ்வளோ புக்ஸ் இருக்குது, 17 கோடி புத்தகத்தில் எப்படி அவங்க தேடுவாங்கன்னா, முதல்ல எந்த இடத்துல எந்த புக் இருக்குது, அந்த சப்ஜெக்ட் எந்த மாடியில் இருக்குது, அது எந்த ஷெல்ஃபில் இருக்குது, இதை நமக்கு கைட் பண்ணுறதுக்கு ஒரு லைப்ரரியன் தேவை. அடுத்தது மூணாவது என்னென்னா, library யில் இருக்கக்கூடிய புக்ஸ், இவ்வளவு புத்தகங்கள், இவ்வளவு வெரைட்டிஸான புத்தகங்கள் நம்ம நிச்சயமாக வாங்க முடியாது. அதுவும் இப்போ வந்த ஒரு கரண்ட் புக்கு உங்களுக்கு வேணும்னா அந்த புத்தகத்தை ஒரு library யால் தருவிக்க முடியும். ஒரு தனி மனிதர் தருவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு library யால் தருவிக்க முடியும். அறிவை பொறுத்தவரை என்னன்னா, அடுத்தவர்களை நாம் எந்த அளவிற்கு முந்துகிறோம் என்பதுதான் அறிவுல முக்கியம். ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் இருக்கு, ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா மற்றவங்க கொடுக்கிற பதிலை விட நாம கொடுக்கிற பதில் எந்த அளவு சிறந்ததாக இருக்கு, அது கூடுதலா பாயிண்ட் இருக்கா, லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் இருக்கா, லேட்டஸ்ட் இன்வென்ஷன் இருக்கா, லேட்டஸ்ட் டிஸ்கவரி இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த இடத்துல அந்த புத்தகங்கள் உதவும். நாலாவது, நம்ம வீட்டில் நிச்சயமா வாங்க முடியாதது ஜேர்னல்ஸ். நாங்கள்லாம் எங்கள் library க்கு போனோம்னா அக்ரிகல்ச்சர் library அது அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா மைக்ரோபயாலஜின்னு எடுத்துக்கிட்டா மைக்ரோபயாலஜிலேயே நூற்றுக்கணக்கான ஜேர்னல்ஸை நீங்கள் பார்க்கலாம். ப்ரீடிங்கில் அவ்வளவு ஜேர்னல்ஸை பார்க்கலாம். அத்தனை ஜேர்னல்ஸை நீங்கள் ரெஃபர் பண்ண வேறு எங்கேயுமே முடியாது. இந்த அட்வான்டேஜ் எல்லாம் இருக்கிறதுனால தான் ஒரு library யை நம்ம யூஸ் பண்ணுறோம். இது நிச்சயமாக நமக்கு இன்டர்நெட்டில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இன்டர்நெட்டில் வர எல்லா இன்ஃபர்மேஷனுமே ஆத்தென்டிக்கானு சொல்ல முடியாது. பல நேரங்கள் என்னன்னா ஒரு சர்க்குலர் ரிப்போர்ட்டிங்கில் சிலதெல்லாம் ரிப்போர்ட் ஆகுது. ஒரு காலத்தில் டிரெக்ட் ரிப்போர்ட்டிங் தான். அந்த மாதிரி டிரெக்ட் ரிப்போர்ட்டிங்கை கொடுக்கறதுக்காக PTI, UNI இதெல்லாம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு இன்டர்நெட் வந்ததுனாலையும் வாட்ஸ்அப் வந்ததுனாலையும் ஃபேஸ்புக் வந்ததுனாலையும் பல தவறான தகவல்கள் கூட ரிப்போர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தான் சர்க்குலர் ரிப்போர்ட்டிங்கிறாங்க. இதையெல்லாம் தவிர்த்து ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷனை பெறுவதற்கு உங்களுக்கு மிகவும் உதவியாக இருப்பது library. நீங்கள் library எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று வந்து பப்ளிக் library, இன்னொன்று ப்ரைவேட் library. இப்போ பப்ளிக் library ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கவர்மெண்ட்டே நடத்துறது, ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் நடத்துறது, ஒரு யூனிவர்சிட்டி நடத்துறது. இப்போ மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா அந்த library 365 டேஸும் இயங்கும். தீபாவளி அன்னைக்கும் இயங்கும், பொங்கல் அன்னைக்கும் இயங்கும், கிறிஸ்மஸ் அன்னைக்கும் இயங்கும், ரம்லான் அன்னைக்கும் இயங்கும். காலையில் 8 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் அந்த library யை நீங்கள் ஆக்சஸ் பண்ணலாம். இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். நான் வந்து தீபாவளி டைம்லாம் போனால் யாருமே இருக்க மாட்டாங்க, உட்காந்து புக்ஸ் எடுத்து படிப்பேன். ஷேக்ஸ்பியரை பற்றி படிக்கிறதுக்கு எனக்கு மிகவும் உதவியாக இருந்தது அந்த library. ரெண்டாவது பிரைவேட் library, ஒரு தனிப்பட்ட நபர். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா நாம் சரஸ்வதி மகால் library, இது ஒரு தனிப்பட்ட நபருடைய கலெக்ஷன். அதே மாதிரி ரோஜா முத்தையா library, இது தனிப்பட்ட நபருடைய கலெக்ஷன். இப்போ ஞானாலயா கிருஷ்ணமூர்த்தின்னு இருக்கிறாரு, அவ்வளவு புத்தகங்கள் வச்சிருக்கிறாரு புதுக்கோட்டையில், அது அவருடைய தனிப்பட்ட கலெக்ஷன். இப்படி ஒரு தனிப்பட்ட மனிதர் கலெக்ட் பண்றதுதான் பிரைவேட் library. இப்போ இந்த library யை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம library யை அடிக்கடி விசிட் பண்ணணும், நம்ம ஃபெமிலியரைஸ் பண்ணிக்கணும். இப்படி அடிக்கடி போறதுனால என்ன ஆகுதுன்னா நம்ம அறியாமலேயே we will fall in love with the library. இந்த நூலகத்தை நேசிக்கணும். அது ஒரு தண்டனையாக போகக்கூடாது. ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாங்க போய் எழுதுறதுக்காக மட்டும் அதை பயன்படுத்தக்கூடாது. சாதாரண நாட்கள்லேயே மகிழ்ச்சியாக இருக்கிற போது நம்ம நூலகத்துக்கு போவதை ஒரு வாடிக்கையாக வைத்திருக்க வேண்டும். வாரத்தில் 3 நாள் 4 நாள் நான் library யில் இருப்பேன். எனக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ நான் library க்கு போவேன். நான் எங்கள் காலேஜில் பார்த்துருக்கேன், சில பேர் தினமும் library வருவாங்க. ஒரு 2 hours அந்த library யில் உட்காந்துருப்பாங்க. இன்றைக்கி அவங்களுடைய எதிர்காலத்தை பார்த்தா அவங்க ரொம்ப நல்ல இடங்களில் பெரிய சயின்டிஸ்டாக நிறைய கண்டுபிடிச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. So it shapes your future. அதனால தான் சொல்கிறேன், library க்கு அடிக்கடி போங்க. எந்தெந்த புத்தகங்கள் எங்கெங்கே இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, நீங்கள் library யில் போய் நல்ல புத்தகங்களாக எடுத்து படிங்க. ஒரே சப்ஜெக்டில் 10 புத்தகங்கள் இருக்கும். இதில் எது சிறந்த புத்தகம் நம்ம கண்டுபிடிக்கிறது? ஒன்று வந்து நாம் யார்கிட்டையாவது தெரிஞ்சுக்கலாம், சீனியர்ஸ்டேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா லைப்ரரினே சஜஸ்ட் பண்ணுவார். சில லைப்ரரியன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா புத்தகத்தை பற்றியும் ஒரு நாலேஜ் வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் இப்போ பார்த்து ஹிஸ்ட்ரியில் இந்த சப்ஜெக்ட்டுக்கு நான் என்ன புக்கை படிக்கலாம், நான் பொலிட்டிக்கல் சயின்ஸில் இதுக்கு என்ன படிக்கலாம்னா அவங்களே கரெக்டாக சஜஸ்ட் பண்ணுவாங்க. இதுவும் ஒரு அட்வான்டேஜ், அந்த லைப்ரரியன்கிற ஒரு அட்வான்டேஜ். ஒருவேளை அப்படிப்பட்ட கைடன்ஸ் கிடைக்காத இடத்துல நம்ம இருந்தால் கூட அது சம்பந்தமான கேட்லாகை பார்த்துட்டு என்னென்ன புக்கு, 10 புக்கு இருக்கா, அந்த 10 புத்தகத்தையும் ஒரு தடவை அப்படியே புரட்டணும். ஏன்னா பிளிங்க் அப்படின்னு சொல்லிட்டு மால்கம் கிளாட்வெல் எழுதியிருக்கிறாரு ஒரு புத்தகம். அதில் என்ன சொல்றாருன்னா, நம்ம புரட்டி பார்த்தாலே இந்த புத்தகம் ஏற்றதா இல்லையான்னு உடனடியாக நம்ம மைண்டு கிராஸ் பண்ணிக்கும். அந்த மாதிரி சப்ஜெக்டை நம்ம எடுத்துக்கலாம். அது தொடர்பான ஜேர்னல்ஸை நம்ம ரெஃபர் பண்ணி, அதுவும் ரிசர்ச் கார்டு இருக்குது, அதில் நமக்கு தேவையானதை மட்டும் அந்த கார்டு போட்டு எழுதுறது. அதுக்கு கீழே யார் ஆத்தர், என்ன ஆர்டிக்கிள், எந்த ஜேர்னல், எந்த பேஜில் அது பப்ளிஷ் ஆகிருக்கு, எந்த இயரில் பப்ளிஷ் ஆகிருக்கு, இதையெல்லாம் நம்ம மென்ஷன் பண்ணணும். இதுக்கு அடுத்தது ரொம்ப ரிலவெண்ட்டான சில பேஜஸ் உங்களுக்கு தேவை. ஆனால் அது வந்து ஒரு ஜேர்னல், உங்களுக்கு லெண்டிங் பண்ண மாட்டாங்க. புக்குனா லெண்டிங் பண்ணுவாங்க, அங்கே கொடுக்க மாட்டாங்க. நான் ஒரு தடவை IIM library க்கு போயிருந்தேன். என்னுடைய ரிசர்ச்சுக்காக நான் அங்கே மெட்டீரியல்ஸை கலெக்ட் பண்ணேன். எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ டீ பிரேக்கில் கூட அங்கே போவேன், 4 மேகசின்ஸ் எடுத்து பார்ப்பேன். என்னுடைய ரிசர்ச் மெட்டீரியலுக்கு ஏதாவது தேவையா? நான் ஃபஸ்ட்டு பண்ண PhD வந்து HRM concepts in Thirukkural. So human resource பற்றி என்ன மெட்டீரியல் கிடைக்குதுன்னு பார்ப்பேன். அதை உடனே எடுத்து மார்க் பண்ணி அங்கே இருக்கிற library ட்டு கொடுத்தோடனே சாயந்தரம் அந்த ஆர்டிகிள்ஸை மட்டும் ஒரு ஃபோட்டோ காப்பி பண்ணி எனக்கு கொடுப்பாரு. அது ரொம்ப உபயோகமாக இருந்தது. அந்த மாதிரி ஃபோட்டோ காப்பி பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அந்த ரெஃபரன்ஸ் புக்ஸை நம்ம எடுத்துகிட்டு போகலாம். எடுத்துகிட்டு போய் நம்மளுடைய ரூம்லேயோ வீட்லேயோ உட்காந்து தேவையான மெட்டீரியல்ஸை நம்ம கேதர் பண்ணிக்கலாம். இன்னொன்று, ஃபர்தராக என்ன தேடலாம் அப்படிங்கிறது இன்டர்நெட்லேயே தேடுறதுக்கு கூட நமக்கு சூசகமான பல தகவல்களை இந்த library யில் இருக்கிற புக்ஸும் library யில் இருக்கிற மேகசின்ஸும் library யில் இருக்கிற ஜேர்னல்ஸும் நமக்கு பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் ஒரு பர்டிகுலர் ரிசர்ச் ஆர்டிக்கல் எழுதணும்னு நினச்சிங்கன்னா லேட்டஸ்ட்டாக இது சம்மந்தமாக யாராவது தீசிஸ் பண்ணியிருக்கிறாங்களா? அப்போ அந்த தீசிஸ் செக்ஷனில் போய் பார்த்தா ஒரு தீசிஸில் குறைஞ்சது 100லேருந்து 150 கோட்ஸ் இருக்கும். அப்போ அந்த ரெஃபரன்ஸை எடுத்து அதை கோட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு, அந்த தீசிஸையை நீங்கள் கோட் பண்ணலாம். அப்படி கோட் பண்ணும்போது உங்களுடைய அந்த ஆர்டிக்கிள், உங்களுடைய எஸ்ஸே நிச்சயமாக மற்றதை விட சிறந்ததாக இருக்கும். library க்கு போகும்போது நம்ம சைலண்ட்டாக போகணும், அமைதியாக உட்காரணும், நிறைய பேப்பர்ஸோடையும் நிறைய கார்ட்ஸோடையும் போகணும். புத்தகத்தை எடுத்தால் அந்த புத்தகத்தை புது மெருகு குலையாமல் நம்ம ரிட்டர்ன் பண்ணணும். ஃபைனலாக செலுத்தாத மாதிரி அதை கொண்டு போய் குறிய நாளில் கொடுக்கணும். இன்னொன்று என்னென்னா, ஒருவேளை அது இன்னும் தேவைப்பட்டால் அதை நம்ம ரெனியூ பண்ணணும். தலை சிறந்த புத்தகங்களை நம்ம பார்த்து தேர்ந்தெடுத்து அதை படிக்கணும். இந்த மாதிரி நம்ம படிக்க ஆரம்பித்தோம்னா ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, நம்மளை அறியாமலேயே library தான் நமக்கு மிகவும் பிடித்தமான ஒரு இடமாயிரும். அந்த அறிவு தேடல்ங்கிறது ஒரே ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் மட்டும் இல்லாமல் பல ஏரியாவில் அது பறந்து விரியும். அப்போது தான் அந்த அறிவை பாரதிதாசன் கூறின மாதிரி உங்களுடைய அறிவை செறிவாக்க முடியும். அதற்கான வாய்ப்பு நூலகத்தில் இருக்கிறது. நூலகம் எப்போதுமே அமைதியாக பல நூற்றாண்டு தகவல்களை தன்னுடைய மடியில் தேக்கி வைத்து கொண்டு யாராவது வரமாட்டார்களா? கலீல் கிப்ரான் சொல்வார், பழுத்த மரம் வந்து தன்னுடைய கனிகளை யாராவது வந்து பறிக்க மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டே இருக்கிறது. அது மாதிரி ஒரு நூலகம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதனால் உங்கள் வாழ்க்கையில் பலபடி முன்னேறுங்கள். நன்றி, வணக்கம்.